அப்படியே வா. தெரியுதா?
ம் ம்
ஆ, கட் பண்ணு.
Hi friends, welcome to Bommis Life Style. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஹேரில் ஹேர் ஹென்னா மிக்சிங் தான் பார்க்க போகிறீங்க. ஹேர் கலரிங் பண்ணுறதுக்கு நான் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிராண்டு தான் ஹென்னா எடுத்திருக்கேன் நான். இது ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்துக்கு போட்ட பேலன்ஸ் இது. இந்த பிராண்டு தான் சிங்க்கு பியூ சிங்க்கு மெஹந்தி. அதுக்கு தேவையானது வந்து இரும்பு சட்டி. இரும்பு சட்டியில் மிக்ஸ் பண்ணி வச்சா தான் அதுக்கு நம்ம ஹேருக்கு வந்து இரும்பு ப்ரோட்டீன் இது கிடைக்கும் நிறையா. அதுக்கு அப்புறம் வந்து டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். டீ டிக்காசம், நாலு பட்டை, அஞ்சு கிராம்பு. இப்போ நான் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடணும். இப்போ ஹென்னாக்கு எவ்வளோ நம்ம மிக்சிங்க்கு வாட்டர் வேணுமோ அந்த இதை நம்ம சேர்த்துக்கணும். எம்எல் எடுத்திருக்கேன். என்னோடய ஹேர் லாங்காக இருக்கிறதுனால நான் அவ்வளோ எடுத்திருக்கேன். உங்கள் நீங்கள் உங்கள் ஹேருக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். தண்ணி இப்போ லைட்டாக ஹீட் ஆகுது. அப்போயே நம்ம இந்த இதெல்லாம் போட்டுடணும். டீத்தூள் ஒன்று, ரெண்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா பாயில் ஆகி ஒரு டார்க் மெரூன் கலரில் வரும். இது நல்லா பாயில் ஆகி நான் அப்போ காட்டுறேன். இப்போ என்னோடய ஹேருக்கு நான் எவ்வளோ ஹென்னா எடுக்கிறேங்கிறத மெஷர்மெண்ட்டை பாருங்கள். இது வந்து இப்போ கால் கிலோ கப்பு. இதெல்லாம் எனக்கு ரெண்டு கப்பு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம். இப்போ இன்னொரு கப்பு போடுறேன். இப்போ இது செகண்ட் கப்பு. இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆகுது. இப்போ பாருங்கள், என்ன ஒரு மெரூன், டார்க் மெரூன் கலரில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இன்னும் நல்லா பாயில் ஆகணும். இந்த கலரில் இருக்கணும். இப்போது நல்லா டார்க் மெரூன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், பட்டையெல்லாம் ஒரு கலராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதோட ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இப்போது டீ டிகேஷன் வந்து ஆறிடுச்சு. இந்த பாருங்க, கை சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி சேர்க்குறோம். எனக்கு தோராயமாக தெரியும், உங்களுக்கு எப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க.
ம் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். நான் அந்த பிளெண்டர் மாதிரி இதுதான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கை ஃபுல்லாக செவந்துடும். ம் இப்போ பத்தலை, நான் மறுபடியும் ஊற்றிக்கிறேன். ம் இப்போ மறுபடியும் கொஞ்சோண்டு பத்தலை, கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அது பாருங்கள், வெறும் டிகாஷன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது நான் இப்படி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி கிண்டுறேன். இதுக்கு மேலே நம்ம போட்டோம் அப்படின்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது, ஒழுகும். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை பாருங்கள், நான் போட்டேன். ஆனால் நான் தண்ணி ஊற்ற ஊற்ற எவ்வளோ கொஞ்சம் நிறையா ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் ஆகும். ஆனால் நீங்கள் பயப்பட வேணாம். அது மார்னிங் பார்க்கும்போது ஃபுல்லாக எல்லாம் மிக்சிங் ஆகி ஒரு ஒரு நமக்கு எப்படி சொல்கிறது, கரெக்டாக ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அது அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் மிக்சிங். இந்த கட்டி இல்லாமல் நைட்டே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இந்த பம்ப் பம்பாக அந்த ஹேருக்கு இது எப்படி சொல்கிறது, இதை பாருங்கள், ஃபுல்லாக மிக்சிங் பண்ணுறேன். இன்னும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த பம்ப் மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது. அதை ஃபுல்லாக அப்படியே ப்யூராக அப்படியே சமமாக இருக்கணும், நைஸாக இருக்கணும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே மிக்ஸ் பண்ணால் ரொம்ப இதாகிடும். இப்போ நான் சட்டியில் ஃபுல்லாக ஓர எண்டு ஃபுல்லாக வலித்து இதிலே போட்டுறேன். ஏன் இரும்பு சட்டியில் செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, அந்த இரும்பில் உள்ள கருப்பாக உள்ளது வந்து மருதாணியில் மிக்சிங் ஆகிடும். அப்போ நம்ம முடிக்கு வந்து நேச்சுரல் எப்படி சொல்கிறது, மெரூன் அண்டு பிளாக் மாதிரி தெரியும். இரும்பு சத்து இரும்பு சட்டில் செஞ்சால் இரும்பு சத்து கிடைக்குன்றது நம்மளா நினச்சிக்க வேண்டியதான். அது மாதிரி தான் நான் அப்பையிலேருந்து இந்த இரும்பு சட்டில் தான் செஞ்சு மெஹந்தி அப்ளை பண்ணுறேன் ஹேருக்கு. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் ஒரு எப்படி பதப்படுத்தி நைட்டு வைக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ம் இப்போ பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு பபுள்ஸ் கூட இருக்காது, ஏரே போகக்கூடாது. இப்போது இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு ஏர் போகாத அளவுக்கு வச்சுட்டு இதுக்கு மேலே எந்த லிட்டில் உங்கள்கிட்ட இருக்கோ அது மாதிரி மேலே வச்சு நான் அப்படி மூடிடுவேன், காற்று போகாத அளவுக்கு. மார்னிங் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்ங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். Good morning friends. இப்போ பாருங்கள், மார்னிங் ஆகிடுச்சு. இப்போ நான் அதை எடுக்கிறேன்.
இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. பிளாக்லாம் அந்த ஓரமாக வந்துடும். இப்போ நான் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதை உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், நல்ல பப்புள்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் ஹேரில் அப்ளை பண்ணும்போது. நான் அப்ளை பண்ணுறதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு ரெண்டு சைடாக வாவா நான் சிக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி தெரியும், நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது அஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணது. இப்போ எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா, சீப்பை எடுத்துட்டு சென்டரில் சென்டரில் எடுக்கணும். இப்படி கொஞ்சம் அடியில் உங்களால் எவ்வளோ கையால் பேலன்ஸ் பண்ணி இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுங்க. போட்டுட்டு இப்படி ஒரு சுருட்டு சுருட்டி ஒரு செக்ஷன், இப்படி எந்த செக்ஷன் எடுக்கமோ அதை டைரக்ஷன் ஆப்போசிட் டைரக்ஷனில் ரோல் பண்ணணும். இப்போ நான் அப்படி தான் ரோல் பண்ணுவேன். பா காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ இந்த சைடு எடுத்திருக்கேன். இப்போ ஆப்போசிட் டைரக்ஷனில் ரோல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பன் மாதிரி ரவுண்டாக. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், என் கையை பாருங்கள். கையிலே இப்படி சவக்குதுன்னா மண்டையில் எப்படி சவக்கும். இங்கே பாருங்க, நல்லா கரெக்டாக ஃபைவ் ஹவர்ஸ். உங்களோட விருப்பம், உங்களோட ஹெல்த்தை விஷ் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எனக்கெல்லாம் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கூட நான் வச்சுக்குவேன். எனக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரமே ஓகே. அதோட பவர் இருக்கிற வரையும் தான். இது போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு கவர் போட்டுக்கலாம், ஒழுகாமல் இருக்கிறதுக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் அதை ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், இன்னும் நான் ஹேர் அவுக்கல. இந்த ரைட் சைட்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி ரெட் ஆரஞ்சு கலரில் ச ரெட்டிஷாக செவந்திருக்கும். நான் ஃபுல்லாக ஹேரை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹேர் வந்து ஈரமாக தான் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு கலர் தெரியும். இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஷேடோ. ஒரு பர்பிள் கலர் ஃபீல் தெரியுதா உங்களுக்கு? நல்லா ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கிளியராக கிளாரிஃபாக காட்டுறேன். என்ன மாலை போட்டிருக்கேன் நான் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதத்துக்காக விரதத்துக்காக நான் போட்டிருக்கேன். ஆ
உங்களுக்கு லைட்டாக ஷேடோ தெரியுதான்னு தெரியுதா?
ம்
உங்களுக்கு ஃபுல்லாக காய வச்சுட்டு நல்லா காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி பார்லர்லாம் போய் கண்ட கண்ட கெமிக்கலை யூஸ் பண்ணி ஹேர் கலரிங் பண்ணாதீங்க. வீட்டிலேயே ஹெல்த்தியான மெஹந்தி வாங்கி இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணுங்க. பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் உங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கும். என்ன பார்லர் போனால் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து பின்னாடி ஹேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். இது லைஃப் லாங் நமக்கு எந்த டேமேஜுமே ஆகவே ஆகாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கலர் தெரியுதா உங்களுக்கு சேஞ்சஸ்ஸு? இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த சூரிய ஒளி எதிரில் எப்படி கலர் தெரியுதா? உங்களுக்கு ரிஸ்பெக்ட் ஆகும் அப்படியே. தெரியுதா?
ம்.
அப்படி வா.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். பாய்.